ஆ எலோ மக்களே, அட்லாண்டிக் கடல்ல இருக்கிற பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு மேல போற கப்பல், பிளைட்ஸ், பறவைகள் அப்படின்னு எல்லாமே எழுபது வருஷங்களா மர்மமான முறையில காணாம போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதை ஆராய்ச்சி பண்ண போன விஞ்ஞானிகளும் என்ன ஆனாங்கன்னு தெரியல. இந்த ட்ரையாங்கிள் ஏழு லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. இதோட ஒரு பகுதி பெர்முடாவையும் இன்னொரு பகுதி அமெரிக்காவோட புளோரிடாவையும் மூணாவது பகுதி போர்ட்டோ நிக்கோவையும் ஜாயின் பண்ணுது. இது வரைக்கும் நிறைய பேர் அந்த பகுதியில காணாம போயிருக்காங்க. பல நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகள் பெர்முடா ட்ரையாங்கிளை ஆராய்ச்சி பண்ணதுல அங்க புவியீர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிறதால தான் கப்பல் மற்றும் விமானங்களை உள்ள இழுத்துக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா மதங்கள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுளோட சாபத்துக்கு ஆளாகி தான் அங்க போனவங்க எல்லாம் மாயமாயிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் இதுக்கெல்லாம் காரணம் ஏலியன்கள் தான் அப்படின்னு உறுதியா நம்புறாங்க. இத பத்தி தீவிரமா ஆய்வு செஞ்ச ஆஸ்திரேலியாவை சேர்ந்த க்ரூ செல்னிகி அப்படிங்கிறவரு பெர்முடா ட்ரையாங்கல்ல எந்த மர்மமும் இல்ல, அங்க நடந்த அசம்பாவிதங்களுக்கு மோசமான வானிலை மற்றும் மனிதர்களோட தவறு தான் காரணம் அப்படின்னு ஃபைனலா கண்டுபிடிச்சிருக்காரு.